அனைவருக்கும் வணக்கம். நான் பாலமுருகன், திண்டுக்கல் எஸ்எம் கன்சல்டன்சிலேருந்து பேசுகிறேன். கடந்த ஆறு வருஷமாக direct sellers buyers properties deal பண்ணி கொடுத்துட்ருக்கேன். முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி அப்லோட் பண்ண போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சேனலில் இருக்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் நம்மளோட கிளைண்ட்ஸோட ரெக்குயர்மெண்ட்ஸ் பொறுத்து நம்ம லேண்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபார்ம் இருந்தால் கேட்டிருந்தீங்க. இது ஒரு அருமையான எக்ஸலண்ட்டான ஃபார்முங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நல்லா மெயின் ரோடு மேலே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த பகுதினே சொல்லலாம். நாலாபுறமும் பார்த்திங்கன்னா ஹில்ஸு, சென்டரில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இடம்னே சொல்லலாம். இதில் ஒரு வீடு இருக்குது, நல்ல அருமையான ஒரு வீடு. அண்ட் வெளியே சிட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிணறு, ரெண்டு போர் இருக்குது. பட் கிணத்து தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா தரைமட்ட லெவலில் இருக்குது. ஐ மீன் குறையவே குறையாது. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான இடம். பியூர் ரெட் சாயில் பூமி, எல்லா விதமான கல்டிவேஷனுக்கும் சூட்டபுளான பூமி. தென்னை மரத்தோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுங்க. ஸோ இப்போ தான் காப்புக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் அந்த காய்கள் விட ஆரம்பிச்சிருக்கும். பாதி மரத்தில் பாலைகள் போட்டிருக்கு. நல்லா ஒரு அருமையான இடம். நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இந்த தோட்டம் வந்து ஃபஸ்ட் கிளாஸான இடங்க. நல்லா மெயின் ரோடு மேலே இருக்குது. நல்ல ஒரு ரெட் சாயில், நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா, நல்ல இன்கம் இனி வரக்கூடிய ஒரு தோட்டம் எல்லாமே இருக்குது. அண்டு நியர்பை டவுன் பார்த்தீங்கன்னா அய்யலூர் உங்களுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் டு ஒம்பது கிலோமீட்டர் வரும். நல்ல ஒரு அருமையான இடம். ஸோ கிணறுல நீங்கள் தண்ணியை பார்க்கலாம். நல்லா அருமையான ஒரு கிர் அந்த லெவல்லையே இருக்கும், தரைமட்ட லெவல்லையே இருக்கும். மேலே இவங்க எக்ஸ்ட்ரா ரிங் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்காக. ரெண்டு போர் இருக்குது, பட் அவங்க அதை யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, நல்ல ஒரு அருமையான ஃபார்ம் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. நல்ல ஒரு அருமையான ஃபார்மு. நீங்கள் ஹில்ஸில் பார்க்கலாம். அந்த மூணு ரெண்டு மலையை ஒட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் இருக்கும். மழை காலத்தில் ஒரு மூணு மாதம் வந்து தண்ணி வரும். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். ஸோ தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா கார் போயிட்டு வர மாதிரியான ஒரு பாதை வசதி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் உள்ளே போயிட்டு நீட்டாக ஃபுல்லாகவே பார்த்துட்டு வரலாம். ஸோ நீங்கள் பார்க்கலாம். பாதி மரத்தில் பார்த்தீங்கன்னா காப்புகள்லேயே இருக்கும். பாதி மரம் வந்து பாலை அந்த மாதிரி விட்டுருக்கும். ஸோ தென்னை மரத்தோட வயசுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு வயசுங்க. ஸோ ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மழைகள் பெஞ்சனால உங்களுக்கு அந்த கீழே புல்கள் அந்த மாதிரி இருக்கும். ரொட்டேட்டர் விட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நல்லா ஒரு அருமையான இடம்.
ஸோ உங்களுக்கு திண்டுக்கல்ல வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வேணுனாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். என்னால் பெஸ்ட்டாக எவ்வளோ கொடுக்க முடியுமோ உங்களுக்கு வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். மெயினாக because லே லேண்டோட ரேட்லாம் அதிகமாகிடுச்சு. எம்டி லேண்டே காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் பக்கம் சொல்கிறாங்க. ஸோ மெயின் ரோடு மேலேனா கண்டிப்பாக forty thirty five lakhs above தான் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் பண்ணி எடுக்கிறனால கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. உங்களோட ரெக்யர்மெண்ட்டை சொல்லுங்கள், அதுக்கான லேண்ட்ஸ் வந்து சீக்கிரம் அப்லோட் பண்ணலாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. நல்லா நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் பேமெண்ட்டுனா இன்னும் கூட குறைச்சி வாங்கிக்கலாம். ஸோ இந்த லேண்டை பற்றி வேறு எதுவும் தகவல் தெரியணும் அப்படின்னா பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் நிலங்களை திண்டுக்கல்லில் விற்கணும் இல்லை வாங்கணுன்னாலும் பர்சனலாக கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் my channel. Thank you friends, thank you.